தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் வந்து IAS அதிகாரி, ஒரிசாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கே உள்ள சிஎம்க்கு தனி செயலராட்டு இருந்திருக்காரு. அவரு இப்போ அரசு அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு எங்க வந்திருக்காரு? அரசியல்ல அவருக்கு துணையாட்டு அந்த முதல்வருக்கு துணையா இருக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் தான் முதல்வர்னு யாரும் சொல்லலை. பூரி கோயிலில் சாவி காணாம போச்சா தொலைஞ்சு போச்சா அந்த விஷயங்கள்லாம் தெரியாது. ஆனால் பாரத பிரதமர் சொல்றாரு, அந்த கருவறை சாவியை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒழிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இது நியாயமானி நீங்கள் பத்திரிகையாளர்கள் தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்களை பற்றி, தமிழை பற்றி இப்படி கொச்சையாக பேசுவது நியாயமா? குஜராத்தில் பிறந்தவர் லக்னோவில் போய் தேர்தலில் போட்டியிடலாம், உத்தரப்பிரதேசத்தில். தமிழ்நாட்டுக்காரர் ஒரிசாவில் போய் போட்டியிட்டாங்க என்ன தவறுன்னு கேட்குறேன். எந்த தவறும் இல்லையே. ஆகவே நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உண்மையை பேச வேண்டும், நல்லதை பேச வேண்டும், இந்திய ஒற்றுமைக்கான வார்த்தைகளாக இருக்க வேண்டும்.
ஐயா வர இப்போ வந்து தேர்தல் வந்து எலெக்ஷன் வந்து முடிஞ்சு.
அவங்க தொடர்ந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு காரணம் தமிழ்நாட்டு மேலே உத்தரப்பிரதேசத்தில் போயும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நியாயமாக சொல்லுங்க. அப்படி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்களா? யாரும் அப்படி கிடையாது. யாருமே அப்படிப்பட்ட எண்ணமும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது. ஆனால் வேணும்னு அப்படி ஒரு பொய் பரப்புரையை பண்றாங்க. காரணம் தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் கோவம்னா, இந்தியா கூட்டணி அமைவதற்கு பிதாமகனாக காரணமாக இருந்தவர் தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள். இப்ப இந்தியா கூட்டணி கடுமையான வளர்ச்சி அடைந்து விட்டது. ஆகவே அடுத்து இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்குங்கிற நிலை வந்ததுனால இவ்வளவு கொடூரமான வார்த்தைகளை மாண்புமிகு பாரத பிரதமர் பேசுவது நியாயம் அல்ல. நான் ஏற்கனவே சொன்னதுதான், தமிழ்நாட்டு மேல, தமிழக முதல்வர் மேல சமூக நீதி கொள்கை மூலம் எல்லா மக்களும் படிக்கிறதுனால அவங்களுக்கு இந்த கோபமும் தாபமும் தமிழ் மக்கள் மீது இருக்கிறது. தமிழ்ல 60 முதல் 80% மக்கள் பட்டம் படிச்சிருக்காங்க. ஆகவே அதை அவங்க தாங்கிட மாட்டாங்க. காரணம், சனாதன சித்தாந்தம், RSS சித்தாந்தம், உயர் ஜாதியினர் 10% பேர் படிக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க அலோவ் பண்ணுவாங்க. மீதி 90% இந்துக்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுத்தவங்கள ஏற்றுக்கிட்டே மாட்டாங்க. அவங்க கோபப்பட தான் செய்வாங்க. இன்னொன்று, பாரத பிரதமர், நான் உங்களுக்கெல்லாம் உங்க மூலம் நான் ஏற்கனவே நான் சொல்றேன், நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தேர்தலில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. வீடு இல்லை, கார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, நன்றி. ஆனால் PM care ஃபண்டில் பல ஆயிரம் கோடி ரூபாய், PM care fund பல லட்சம் கோடி என்று சொல்கிறாங்க, எவ்வளோன்னு தெரியாது. அதில் தகவல் உரிமை சட்டத்தில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்டாங்க. இது வந்து தனியார் கணக்கு, இதை கேட்க யாருக்கும் ரைட் இல்லைன்ட்டாங்க. அப்போ PM care ஃபண்ட்னா ஒரே பிரதமர் தான் இந்தியாவில் இருக்காங்க, பாரத பிரதமர் மோடி அவர்கள். அவங்க ஃபண்டு தான், அவங்க தான் இப்போ தேர்தலில் மனு தாக்கல் பண்ணும்போது அதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு அவங்க தானே சொல்லணும், சொல்லலையே.
அது தவறு தானே? அல்லது அந்த கணக்கு எனக்கு இல்லைன்னு சொல்லணும், அது யார் கணக்குன்னு சொல்லணும். பாரத பிரதமர் அவர்கள் சொல்வார்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, சட்டசபை வந்து எப்போ கூட்டுற மாதிரி ஒரு இது?
கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லிட்டு தான் ஜூன் மாசம் கூட்டுவோம்.